இந்த பொங்கலுக்கு மொத்தமாக கோலிவுட்ல 3 படங்களும் பாலிவுட்ல நம்ம கோலிவுட் ஸ்டார் விஜய் சேதுபதி நடித்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. இந்த லிஸ்ட்ல dhanush நடிச்சு வெளிவந்த captainmiller, sivakarthikeyan நடிச்சு வெளிவந்த ayalaan, vijaysethupathi நடிச்சு வெளிவந்த merrychristmas, arunvijay நடிச்சு வெளிவந்த missionchapter1. இந்த படங்கள்லாம் கண்டென்ட் வைஸ் எந்த படம் நல்லா இருக்கு, ஆடியன்ஸை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு அப்படின்றத பேஸ் பண்ணி தான் Pongal Winner யாருன்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த 4 படங்களை பத்தி தனித்தனியா ஒரு குட்டி ரிவ்யூ சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த படம் Pongal Winner, எதனால அதை நம்ம வின்னர்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் படம் கேப்டன் மில்லர். இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பும் சரி ஹைப்பும் சரி வழக்கமான dhanush படங்களை கம்பேர் பண்றப்போ, அதாவது வெற்றிமாறன் படங்களை இதுல நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா வெற்றி dhanush காம்போனாலே படம் பிளாக் பஸ்டர் தான். அது இல்லாம மற்ற படங்கள் காமனா வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா கேப்டன் மில்லருக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்த அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஹைப் எகிர ஆரம்பிச்சிச்சு. காரணம் அந்த படத்தோட மேக்கிங் வீடியோன்னு சொல்லிட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப ரியலிஸ்டிக்கா டெடிகேட்டடா பண்றாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுது. இப்படி ஒவ்வொரு அப்டேட்டும் வர வர படத்துக்கான ஹைப் அதிகமாக ஆரம்பிச்சுது. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன அப்புறம்லாம் இருந்த ஹைப் ரொம்பவே அதிகமாயிட்டு தான் சொல்லணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் பிளாக்ல மிரட்டி விட்டுருந்தாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல படமா வரும்னு தான் நம்பணும். ஆனா படத்தை பார்த்த அப்புறம் அப்படியே எல்லா ஹைப்பும் சுக்குநூறா ஆகிட்டுங்க. என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சப்போ படத்தோட கதை தான். இதுக்கு முன்னாடி வந்த கர்ணன், அசுரன் இந்த படம்லாம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சதுனாலையும் அந்த படங்களோட அவுட்புட்டும் அதுக்கேற்ற மாதிரி செமையா வந்திருந்ததுனாலையும் அந்த படங்களை நம்மளால ரசிக்க முடிஞ்சுது. ஆனா இந்த படம் ஒரு ஆக்ஷன் படம், முழுக்க முழுக்க சோசியல் மெசேஜ்லாம் இல்லாம அதை எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு ஃபயரா ஒன்லி ஆக்ஷன் மோட்ல தான் இருக்க போகுதுன்னு தான் நினைச்சோம். ஆனா இங்கேயும் ஒரு மெசேஜை சொல்ல வரேன்னு எடுத்துட்டு வந்து அந்த மெசேஜையும் சரியா டெலிவரி பண்ணாம ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப வெறித்தனமா பண்றேன்னு ஓவர் டோஸ் ஆகி எப்படா வெளியில வருவோம்னு தோண வச்சிருச்சு. அந்த அளவுக்கு சொதப்பல் பண்ணிட்டாங்க. உண்மையிலே யாரை பாராட்டணும்னா இந்த படத்துக்கு மேக்கிங்காக செட்டோருக்காக ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்கள தாங்க பாராட்டணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு படம் கதை சரியில்லை, சரியா போகலன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க வேதனைப்பட்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் படத்தை பார்க்க போன ஆடியன்ஸும் 200 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி படத்தை பார்த்துட்டு ஏமாந்து போறான். ஸோ இந்த படத்தை பத்தி இவ்வளவுதாங்க சொல்லலாம். மேக்கிங் ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்காக போட்ட மெனக்கடலை கொஞ்சம் கதைக்காக போட்டிருந்தா படம் கண்டிப்பா ரெண்டாவது படம் ayalaan.
ஓடி இருக்கும்.
இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட டைரக்டர் ரவிக்குமார். இன்று நேற்று நாளைன்னு ஒரு பக்கா என்டர்டைன்மெண்டான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை கொடுத்ததுனால தான் இந்திராலேயே இவரோட அடுத்த படமான ayalaan கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷன்ஸை பூர்த்தி செய்யும் நம்பி தான் படத்துக்கு போனோம். ஆனா அங்க கதையே வேற. விஎஃப்எக்ஸ்க்காக 4 வருஷம் மெனக்கட்டதெல்லாம் சரிதாங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் கதையிலையும் மெனக்கட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்க சொல்ல வர கதைலாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே பேன் ஆகிட்டு அந்த கதையை எடுத்துட்டு வந்து இப்போ படமா பண்ணா எப்படிங்க ஓடும்? ஏலியன் படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் லாஜிக்லாம் இல்லாம பார்க்கணும் தான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படி பண்ண அப்புறமும் எக்கச்சக்க விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு தான். இன்னொரு பக்கம் பிஜிஎம் எந்திரன் படம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த படமும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தானே, எப்படி தாறுமாறா பிஜிஎம் போட்டிருப்பாரு. ஆனா இந்த படத்துல இவர் தான் பிஜிஎம் போட்டாரா இல்ல சம்பள பாக்கி எதுவும் வச்சிட்டாங்களானே. நம்ம ஊர்லலாம் எல்லாம் வெப் சீரிஸ் கலாச்சாரத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. ஹாலிவுட் வெப் சீரிஸ்லாம் பார்த்து பார்த்து சயின்ஸ் ஃபிக்ஷனாலே ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்குன்னு 500-600 கோடி போட்டு அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்காவது படத்தை பார்க்குற ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியான கதையை கொடுத்துருக்கலாம். அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும்.
மூணாவது படம் மெரி கிறிஸ்மஸ். டைரக்டர் ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப் இவங்களாம் நடிச்சு வெளியான படம் தான் மெரி கிறிஸ்மஸ். இந்த படம் ஒரு ரோம்காம் த்ரில்லர் ஜானரில் எடுக்கப்பட்ட படம் தான். விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப்னு இவங்க ரெண்டு பேரையும் மையமாக வச்சு கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி ஈவினிங் நடக்கிற கதை தான் இந்த படம். 1990களில் தமிழில் வெளிவந்த புரியாத புதிர் படம் தான் இந்த படத்தை பார்க்குறப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சேம் அதே ஸ்டோரி பிளாட்டை இப்போ உள்ள ஜென்ரேஷன் ரசிக்கிற மாதிரி கொஞ்சம் ரொமான்ஸை தூவி கலர்ஃபுல்லாக எடுத்திருந்தாங்க. பெரிய கதைக்களம், நிறைய லொகேஷன்ஸ், நிறைய ஸ்டார்ஸ் இப்படி எதுவும் இல்லாமல் ரெண்டு பேரை மட்டும் மையமாக வச்சு ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்தை த்ரில்லிங்காக கொடுத்துருந்தாங்க. இந்த படம் ஒரு ஓகே ரகமான படம் தாங்க இருந்துச்சு. ஏன்னா ஸ்டோரியுமே இதுக்கு மேலே டெவலப் பண்ணி எடுத்துட்டு போக முடியாது. ஷார்ட்டாக டீசென்ட்டான ஒரு த்ரில்லர் படம் பார்த்த ஃபீல் தான் கிடைச்சிது. ஸோ இந்த படம் ஒரு டீசென்ட்டான ஒன் டைம் வாட்சபிள் படம் தான். நாலாவது படம் மிஷன் சாப்டர் 1. டைரக்டர் பா விஜய் இயக்கத்தில் அருண் விஜய் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் மிஷன் சாப்டர் 1. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன், பேபி இயல் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு ஆக்ஷன் ஜானரில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். ஸ்டோரி லைன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துப்பாக்கி படத்தோட பிளாட் தான். டெரரிஸ்ட் அட்டாக்கை தடுத்து நிப்பாட்டணும்னு நினைக்கிற போலீஸ் ஆஃபீஸரோட கதை தான் இந்த படம். எமோஷன்ஸ், ஆக்ஷன் இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கதைக்கு தேவையில்லாத லவ், ரொமான்ஸ், சென்டிமெண்ட் இப்படி எதையுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் கதைக்கு என்ன தேவையோ அதை பக்காவாக எடுத்துகிட்டு போய் படத்தை முடிச்சது தாங்க படத்தோட வெற்றினே சொன்னாங்க. படம் ஆரம்பிச்சு அடுத்தடுத்த சீன்ஸ் நகர ஆரம்பிச்சு சீக்கிரமாவே கதைக்குள்ள போயிட்டாங்க. பிரிசன்குள்ள தான் முக்கால்வாசி படமே நடக்குது. பிரிசன்னா நம்ம ஊர் பிரிசன் இல்லை, லண்டன் பிரிசன். அது ஃபுல்லாவே செட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் படத்தில் பார்க்குறப்போ செட்டு மாதிரியே தெரியல, ரொம்பவே நேச்சுரலாக இருந்துச்சு, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பிரிசன்ல வர ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பிரமாதமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த ஒரு வேகமோ யதார்த்தமோ செகண்ட் ஹாஃப்ல தவற ஆரம்பிச்சிருந்தாங்க சொல்லணும். நைட் டைம்ல நடக்கிற சீக்வன்சஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட் ஒர்க்லாம் மெஸ்அப் ஆகிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்டோரி இன்னும் நல்லாவே டெவலப் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்திருக்கலாம். பட்ஜெட் ப்ராப்ளமும் இல்லை, லைக்காக தானே ப்ரொடியூஸ் பண்ணுறான். அப்படி இருக்கப்போ ஏன் யோசிச்சாங்கன்னு தெரியல. நல்ல படம் இன்னும் பெட்டராக பண்ணணும்னா டெவலப் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம். ஃபைனலி 4 படத்தை பற்றியும் சொல்லியாச்சு. ஸோ நீங்களே எந்த படம் பொங்கல் வின்னர் அப்படின்னு முடிவுக்கு வந்திருப்பீங்கன்னு நம்புறேன். கேப்டன் மில்லராக இருக்கட்டும், அயலானா இருக்கட்டும், எதிர்பார்ப்பு அதிகம். தமிழ்நாட்டில் அதிக ஸ்க்ரீன்ஸில் வேற எடுத்திருந்தாங்க. ஆனால் மிஷன் படம் ரொம்ப கம்மி ஸ்க்ரீன்ஸ் தான். ஆனால் கண்டென்ட் வைஸ் கப்படிச்சிட்டு போன படம் மிஷன் சாப்டர் 1 தாங்க. இதுக்கு உதாரணமாக ரிலீஸ் பண்ண டைமை விட இன்னும் ஒரு மடங்கு ஸ்க்ரீன்ஸை அதிகப்படுத்திருக்காங்களாம். இதுலேருந்தே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், விஎஃப்எக்ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸோ படத்தை நல்லா ஓட வைக்காது. ஒரு நல்ல கதைக்களம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் படம் ஓடும்னு மிஷன் சாப்டர் 1 டீம் நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆடியன்ஸ் எப்போ இது மாதிரியான படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்போ தான் குவாலிட்டியான படங்கள் கோலிவுட்ல வெளிவரும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.